புதுச்சேரி சோலை நகர் பகுதியை சேர்ந்த அந்த சிறுமிக்கு ஒன்பது வயசு தான் ஆகுது. அங்கே இருக்கிற அரசு பள்ளியில் அஞ்சாம் வகுப்பு படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த சனிக்கிழமை வழக்கம் போல் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட தெருவில் விளையாடி இருக்காங்க. ஆனால் சாயங்காலம் நேரமாகியும் சிறுமி வீடு திரும்பல. இதனால பதறி போன பெற்றோர் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையுமே தேடியிருக்காங்க. எங்கேயுமே குழந்தை கிடைக்கல. இதனால முந்தையால்பேட்டை போலீஸ்க்கு போயிட்டு சென்று புகார் கொடுத்துருக்காங்க. போலீசாரும் அந்த புகாரின் பேரில் விசாரணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிறுமி விளையாடி கொண்டிருந்த இடத்துக்கு விரைந்து போயிருக்காங்க. அங்கிருந்து C C T V காட்சிகள் எல்லாம் ஆய்வு செஞ்சிருக்காங்க. எந்தவித க்ளூவுமே போலீஸ்க்கு கிடைக்கல. இந்த சூழல்ல அங்க இருக்கும் அம்பேத்கர் நகர் சாக்கடையில ஒரு மூட்டை கிடைப்பதா தகவல் வந்திருக்கு. உடனே அங்க போயிருக்காங்க போலீசார். சாக்கடையில எப்படி இவ்வளோ பெரிய மூட்டை வீசியிருக்க முடியும் அப்படின்னு அந்த சந்தேகத்தின் பேர்ல தான் அந்த மூட்டையை திறந்து பார்த்திருக்காங்க. திறந்து பார்த்த போலீஸ்க்கும் அங்க இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. மூட்டைக்குள்ள சிதைந்து போய் கிடந்திருக்காங்க. சிறுமி கை கால்கள் உடைந்து போய் கயிறுகளால கட்டப்பட்டிருக்கு. உடம்பெல்லாம் ஒரு இரத்த காயங்கள் இருந்திருக்கு. சடலத்தை பார்த்து அங்க இருக்க எல்லாருமே கதறி அழுதிருக்காங்க. கொலையாளிகளை உடனே கைது செய்யணும் அப்படின்னு குடும்பத்தினரும் உறவினர்களும் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. போலீசாரும் அதிகாரிகளும் எவ்வளோ சொல்லியும் அவங்கள சமாதானப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் போயிட்டு ஆவேசம் அடங்காத பொதுமக்கள் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிடுறதுக்காக போயிருக்காங்க. அங்க வேற வழி இல்லாம போலீசார் அவங்கள வந்து கலைச்சிருக்காங்க. புதுச்சேரியே இந்த ஒரு விஷயம் ரொம்ப கொழுந்து விட்டு எரியுது அப்படின்னு தான் சொல்லணும். திரும்பவுமே போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. சிறுமி தெருவில் எப்போ விளையாடிட்டு இருக்காங்க, யார் கூட விளையாடிட்டு இருக்காங்க, எல்லா விசாரணையுமே தொடர்ந்து நடத்தியிருக்காங்க. அந்த நேரத்துல தான் ஒரு ஆடியோ ஒன்று வெளியாயிருக்கு. கொலை செய்யப்பட்ட சிறுமியின் அப்பா இந்த ஆடியோல பேசியிருந்தாரு. கஞ்சா குடிக்கிங்க ஏழு பேரும் சேர்ந்து கை கால்களை கட்டி போட்டு செஞ்சிருக்காங்கப்பா, கைப்பிள்ளப்பா அது அப்படிங்கிற மாதிரி தந்தையோட கதறலை கேட்டு புதுச்சேரியே ரொம்பவே அதிர்ச்சியில ஆழ்ந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சிறுமியை கொன்றது யார், அந்த அந்த வந்து கஞ்சா குடிச்ச கும்பலா என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. இறுதியில ரெண்டு அயோக்கியர்கள் சிக்கியிருக்காங்க. ஒருத்தர் பேரு கருணாஸ், இன்னொரு இளைஞனுக்கு அந்த இளைஞனுக்கு பத்தொன்பது வயசு தான் ஆகுது. இதுக்கு உடந்தையா இருந்தவர் யாரு அப்படின்னா விவேகானந்தன். அவருக்கு வந்து அறுபது வயசு ஆகுது. இந்த இருபதும் அறுபதும் சேர்ந்து தான் அந்த பிஞ்சுவை இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. விளையாடி கொண்டிருந்த சிறுமியை தன்னுடைய வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்காரு அறுபது வயது விவேகானந்தன். தன்னுடைய வீட்டிலேயே வச்சு அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமையை செய்ய ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த அதுக்குள்ள அந்த சிறுமி பார்த்தீங்கன்னா துடி துடிச்சு மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. ஒருவேளை மயக்கம் தெளிந்து எழுந்துட்டாங்க அப்படின்னா எப்படியும் நமக்கு ஆபத்து வரும் அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தைய ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. சடலத்தை மூட்டை கட்டி சாக்கடையில கொண்டு வந்து வீசிட்டு போயிருக்காங்க. இவ்வளோ விஷயத்தையுமே அந்த ரெண்டு பேர் தான் பண்ணியிருக்காங்க. இதுல கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாட்களாவே அந்த பத்தொன்பது வயசு சிறுவன் கருணாஸ் இருக்கான் இல்லையா, அவனுமே போலீஸோட சேர்ந்து குழந்தைய தேடிட்டு தான் இருந்திருக்கான். இதை கேட்கும் போது நமக்கே மனசு துடி துடிச்சு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக பெற்றோர்லாம் இதுலேருந்து எப்படி மீண்டு வர போறாங்க அப்படின்னு தெரியல. அந்த ஒரு கொலையாளிகளுக்கு ரொம்ப பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.